நெல்லையில் நடைபெற்ற புத்தகங்களோடு புத்தாண்டு என்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட குழந்தைகளுக்கு புத்தாண்டு பரிசாக புத்தகங்கள் வழங்கப்பட்டன. பாரதி புத்தக ஆலயம், பிரமின் நூலகம் மற்றும் மூங்கில்வனம் கலைக்காடுகள் சார்பில் புத்தகங்களோடு புத்தாண்டு கொண்டாட்டம் என்ற விழா நெல்லையில் நடைபெற்றது. இதில் மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டு விழாவினை தொடங்கி வைத்தார். இவ்விழாவில் கலந்து கொண்ட எழுத்தாளர்கள், பதிப்பகங்களின் உரிமையாளர்கள், பேராசிரியர்கள் புத்தகங்கள் தொடர்பான பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தனர். இந்த விழாவில் குழந்தைகள், மாணவ மாணவிகள், எழுத்தாளர்கள், சமூக ஆர்வலர்கள் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் சிறுகதை, ஓவியம், வரலாறு, இலக்கியம் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் சுமார் 500க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இதனை சாலைகளில் சென்ற பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் ஆர்வமுடன் பார்வையிட்டு சென்றனர். நிறைவாக இவ்விழாவில் கலந்து கொண்ட குழந்தைகளுக்கு புத்தாண்டு பரிசாக புத்தகங்கள் வழங்கப்பட்டன.